சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். எனக்கு இந்த ஆய்வு கழகம் ஆய்வு கூட்டம்னாலே ஒரு பயம் வரும். சமீபத்துல நான் எனக்கு ஒரு அனுபவத்தினால வந்தது. நீங்க பார்த்திருப்பீங்க, இப்போ வாழ்க்கையில வாட்ஸ்அப் இல்லாம வாழ்க்கை இல்லைன்னு ஆகிப்போச்சு. வாட்ஸ்அப்ல பார்க்கும்போது சமீபத்துல ஒரு செய்தி, நாசா விஞ்ஞானிகள் இமயமலை ஆழ்வாராய் அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க. அங்க ஒரு பனை ஓலை கிடைத்தது. அந்த ஓலை திருக்குறளில் இருந்தது. திருக்குறள் பழைய வடிவ வரி வடிவத்துல இருந்தது. அதை கண்டு கொண்டு போய் சென்று கொண்டு போய் ஆய்வு செய்ததில் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால கிடைச்ச ஒரு ஓடு அப்படின்னு ஓலைன்னு கண்டுபிடிச்சாங்க. நம்பர் என்ன? நீங்க ரெண்டு தப்பு இருக்கு அதுல. ஒண்ணு, நாசா வந்து விண்வெளி ஆராய்ச்சி செய்யப்பட்டவன், அவன் அகழ்வாராய்ச்சி செய்ய மாட்டான். அதே முதல் தப்பு, ஆரம்பமே தப்பு. ரெண்டாவது, அந்த ஓலையோட வயது ஐயாயிரம் வரும்னா நம்ம வள்ளுவரை நம்ம ஏமாத்த மாதிரி வள்ளுவர் கண்டு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு நம்ம சொல்றோம் திருக்குறள் எழுதி. சோ இது போல ஆய்வுகளை நம்ம பார்க்கும்போது படிக்கும்போது பயம் வருது. ஆனா இந்த அரங்கத்தில் இருந்த ஆய்வுகள் எல்லாருமே போற்றுதலுக்குரிய ஆய்வுகளாகவும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஆய்வுகளாக இருந்தது வந்து மகிழ்ச்சி. அது மட்டும் அல்ல, நான் நினைச்சு பார்க்கிறேன், திருக்குறளுக்கு இவ்வளவு ஆய்வு உரைகள் தேவையா? ஒரு புத்தகம் தானே அது, ஒரு நூல், ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது வரிகளால எழுதப்பட்ட ஒரு நூல். அதுக்கு இவ்வளவு பல உரை பொழிப்புரை இல்ல தேவையான்னா, திருக்குறள் ஒண்ணுதான் படிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் படிக்கின்ற ஒவ்வொரு நேரத்திலும் புதிய புதிய பொருட்களை தருது. அந்த அதோட சிறப்பு. படிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் படிக்கின்ற ஒவ்வொரு பொருளையும் புது தமிழ் பெறும் நுண்ணயம் போரும் வள்ளுவரை சொல்றாருல, அந்த இதை அந்த சிந்தனை வந்து திருக்குறளை கொடுப்பது மட்டும். அது மட்டும் இல்ல, இரவச்சம் தலைப்பு, இரவு நாளும் அச்சம் தான், இரவச்சம் நாளும் தான். இரவச்சத்தை நான் நினைக்கிறேன் வள்ளுவர் கண்டிப்பா காளிதாஸ் எல்லாம் அவருக்கு முற்பட்ட காலமா பிற்பட்ட காலமான்னு தெரியல படிச்சிருப்பார். வள்ளுவர் இந்த பத்து குறளை ஏற்கெடுத்து படிச்சிருக்க காளிதாசனுடைய சாகுந்தலை தான் நினைக்கிறேன். காளிதாசன் அதுல அருமையான வார்த்தை சொல்லுவார், அதுல எல்லாம் முடிஞ்சு போச்சு. இரவச்சம் அப்படின்னா அந்த கேட்க போகப்பட்ட எல்லா செல்வத்தையும் பெற்று பின்ன எல்லாத்தையும் இழந்து இன்னொருத்தன் யாசிக்கிறதுக்கு இரவுக்கு போறாங்களா, அவரை பத்தி சொல்லுவாரு காளிதாசு. உலகத்திலேயே ரொம்ப லேசானது லகுவானது இலவம் பஞ்சுன்னு சொல்றோம். ஆனா அந்த இலவம் பஞ்சோட லேசானது ஒண்ணு உண்டும்னா எல்லா பொருளையும் இழந்து அடுத்தவன்ட்ட கையேத்த போற மனம் இருக்குல்ல, அதுதான் இலவம் பஞ்சோட லேசானதுன்னு சொல்றாரு. அதாவது இரவச்சத்துக்கு இதை வேலை, இதெல்லாம் வள்ளுவர் பத்து குறள்ல சொல்லிருக்காரு. அது மட்டும் இல்ல, கொடுக்கறத பத்தி நம்ம சார் சொன்னாங்க, நைனா சார், மனமாற கொடுப்பது ஒண்ணு, ஏமாந்து கொடுப்பது ஒண்ணு, ரெண்டு கொடுக்கலாம். நம்ம சொல்ல ஏமாந்து கொடுக்கிறோம். கேட்க யாசிப்பவன்ட கேட்கப்பட்டவன்ட என் எஸ் கிருஷ்ணன் அந்த கதை நீங்க படிச்சிருப்பீங்க. என் எஸ் கிருஷ்ணனுடைய செய்தி ஒரு செய்தியை படிச்சிருப்பீங்க. என் எஸ் கிருஷ்ணன் மதுரமாவும் ஒரு நாளைக்கு வெளியே உட்கார்ந்து அவ பேசிட்டு இருக்கும்போது ஒரு நிறை மாத கர்ப்பிணி பெண் வந்து அவர்கிட்ட ஒரு இறக்கு இறத்தலுக்காக வராங்க, ஒரு யாசகத்துக்காக வராங்க. அப்போ அவரு என்னம்மா என்ன நிறைய மாசம் கர்ப்பிணியா இருக்கு, எனக்கு உணவுக்கு இல்லைன்னு சொன்ன உடனே என் எஸ் கிருஷ்ணன் கையில இருந்த ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து அவர் கொடுக்குறாரு. கொடுத்து அந்த பொம்பளை போன உடனே மதுரம் கேட்கறாங்க, நீங்க பெரிய நடிகர்னு நினைச்சேன், ஆனா இவ்வளவு ஏமாளியா இருப்பேன்னு நினைக்கல. என்னன்னு கேட்ட உடனே அந்த பொம்பளை கர்ப்பமே இல்லை, எனக்கு தெரியும், கர்ப்பமான பொம்பளை எப்படி இருப்பான்னு, உள்ள வயசுல துணியெல்லாம் கட்டிட்டு வந்து உங்கள்கிட்ட கேட்டிருக்கா, நீங்களே ஏமாந்து கொடுத்துட்டாரு. என்ன சொன்னாரு, உனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியாம இருக்குமா, நான் அவ்வளவு நடிகேன். ஆனா அந்த பொம்பளை ஒரு கர்ப்பிணி பொண்ணு மாதிரியே நடிச்சா இல்ல, எங்கிட்டே நடிச்சால பத்தியா, அந்த நடிப்புக்காக தான் கொடுத்தேன் அப்படின்னாராம். எனவே ஏமாந்து கொடுக்கிறது வந்து நாம கொடுக்கிறது. இது மட்டுமல்ல, இன்னைக்கு ஒரு ரெண்டு கருத்தை மட்டும் சொல்லிடுறேன். அதிகமாக பேசப்பட்ட ஒரு செய்தி, பாரதியே சொல்லியிருக்கான், நம்ம கம்பனையும் வள்ளுவனையும் இழந்தாங்க கூட கிளவி இழந்தப்படாது. யாரு? தமிழ் கிழவி அவ இழந்தப்படாது. அவங்க ரெண்டு ரெண்டு சொற்றொடர்கள் வந்தது ஆத்திச்சூடியில இருந்து. ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு ஒன். ரெண்டும் வித்தியாசமான கருத்து நான் படிச்சது. ஏற்பது இகழ்ச்சின்னு யாருக்கா பிச்சைன்னு சொல்லி அவ எங்க பிச்சைன்னு வந்துருக்கு. ஏற்பதுன்னா ஒண்ணு பிச்சையா? அது யாருக்கு சொன்னா? நான் அறுபதாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்கினேன், நான் அப்ப இலவச ரேட்டு வாங்கினேன்ல, அதான் ஏற்பது இகழ்ச்சி. புரிஞ்சுதா? எனக்கு எல்லா செல்வங்களும் இருக்கு. அந்த அதாவது நம்ம என்ன செய்யறோம்னா யாருக்கான குரல் யாருக்கான ஆத்திச்சூடி செய்தி கேட்க மறந்துதான் சொல்லிக்க. அறத்துப்பால்ல இல்லறம் சொல்லிக்காரு, துறவரம் சொல்லிக்காரு. துறவரத்துக்கார இல்லறத்தை படிக்கவே கூடாது. குலவிகள் யாரும் என்ற தம்மக்கள் மலரை சொல் கலாலும் துறவரம் படி துறவை துறவி படிச்சாண்டா உடனே விட்டு போயிருவான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு. துறவரத்துக்கார இல்லறத்தை படிக்கப்படாது, இல்லறத்துக்கார துறவை படிக்கப்படாது. இது யாருக்கான குரல்ல வள்ளுவர் தெளிவா வடிவமைச்சிட்டாரு. நம்ம குழப்பமே என்னன்னா ஆசிரியருக்கான குரல்கள் மாணவருக்கான குரல்கள்னு போட்டு குழப்பி நம்ம எல்லாம் சேர்ந்து படிக்கிறோம். எனவே ஏற்பது இகழ்ச்சின்னா எல்லாத்துக்கும் சொல்லல, வசதி இருக்கப்பட்டவன் நீ போய் கேட்காத, ஐயமிட்டு உன் ஐயத்துல பிச்சை வருது. என்ன சொல்றா, உன் வீட்டுக்கு நீ சமையல் பண்ணிருக்கன்னா முதல்ல நாலு பேருக்கு ஐய கொடுத்துக்கிட்டு அப்புறம் நீ சாப்பிடு. புரிஞ்சுதா? கல்யாண வீட்டுல சாப்பாடு மிஞ்சிட்டுனா நீ அப்புறம் கொண்டு அனாதாசிரமத்துக்கு கொடுக்காத. அதான் ஐயா மட்டும் உண்மை சொல்றா. முதல்ல உன்னுடைய என்ன சமைக்கியோ கொடுக்க வேண்டியது கொடு, கொடுத்துட்டு அப்புறம் நீ சாப்பிடு. இதெல்லாம் சொன்னாங்க பாருங்க. ஐயம் விட்டு உன்ன பிச்சை எடுக்கணும் எங்க சொல்லியிருக்காங்க. சோ இந்த ரெண்டு பேருக்கான அர்த்தம் இப்படிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு இது ஏற்றுக்கொள்ளுன்னு தெரியல. இதுதான் ரெண்டு பேரும் நான் அப்படி நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, இன்னைக்கு இரத்தலின் வடிவம் வந்து மாறிட்டே இருக்கு. சார் சொன்ன போல நன்கொடைகள், ஆன்மீக நன்கொடைகள், அரசியல் நன்கொடைகள், பல்வேறு நன்கொடைகள் மூலமாக இன்னைக்கு வாட்ஸ்அப் நன்கொடைகள் இது மூலம் இரத்தல் வந்துகிட்டே இருக்கு. ஆனா இதெல்லாம் விட இன்னைக்கு சிறப்பு அப்படி என்னன்னா, அந்த அரங்கத்துல வந்து அவங்க கருத்து சொன்ன எல்லாருக்கும் அவங்க கருத்து சொன்னாங்க. எல்லா கருத்துக்களுமே ஏற்புடைய கருத்துக்களா இருந்தது. எல்லா ஆராய்ச்சி பண்ண கருத்துக்கள், அறிவுக்கு ஏற்ற கருத்துக்கள், அந்த கருத்துக்கள் வந்து அகம் மகிழப்பட்ட கருத்துக்களாகவும் இருந்தது என்று கூறி இந்த கூட்டத்திலே என்ன சந்தோஷம் அப்படின்னா, இருக்க இடம்னு சொல்லுவாங்க அரங்கத்துல. இன்னைக்கு இருக்க இருக்கைகள் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு அவைகளை நிறைவு நிறைந்த ஒரு அவையாக இருந்தது. அவையும் நிறைந்திருந்தது, மனமும் நிறைந்திருந்தது என்று சொல்லி இங்கே வந்திருந்த பங்கு கொண்ட கருத்துரையும் வழங்கிய அனைத்து சான்றோர் ஆன்றோர் பெருமகளுக்கும் நன்றி சொல்லி, அடுத்த மாதத்துக்கு முன்பு இன்னும் அதிகமான இருக்கைகளை ஏற்பாடு செய்து அதிகமானவர்களை
இது இலவசமாகவே தருவேன் என்று அதையும் சொல்லியிருக்கேன்.
ஆமா ஏற்பாடு செய்யலாம் என்ற ஒரு நல்ல நம்பிக்கையோடு இந்த நன்றி கூறி இந்த நல்ல வாய்ப்பு கொடுத்தமைக்கு இந்த அரங்கத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம்.
இந்த அரங்கத்தை நமக்கு வழங்கி.